தூக்கின்னு கழுத்தை மட்டும் பின்னாடி. அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளேயே போயிடலாம் ஸ்ட்ரைட்டா. ஏன்னா நம்ம ஆசனம் தான் பண்ண போகிறோம். நீங்கள் பண்ண வேண்டியதுலாம் வீடியோக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி என்ன மோட்டிவேஷனாக வச்சுக்கோங்க. கற்றுக்குறோம். Welcome back. இப்போ நம்ம பார்க்க போற முதல் ஆசனம் தண்டாசனம். தண்டாசனம் வந்து நம்ம கடைசி வீடியோல வந்து சர்வங்காசனம் பண்ணியிருப்போம். அதுக்கு மாற்றா பண்ண போற ஆசனம் தான் இந்த தண்டாசனம். எப்படி பண்றதுன்னு பார்ப்போம். ஆஹ் சர்வங்காசனம் எப்படி பண்ணணும்னா, ஃபர்ஸ்ட் மல்லாந்து படுத்துட்டு கழுத்தை மட்டும் கீழே வச்சுட்டு காலை தூக்கணும். இதுக்கு நேரம் ஆப்போசிட்டா காலை கீழே வச்சுட்டு மிச்சது எல்லாத்தையும் தூக்க போறோம். இதனால என்னென்ன பயன் வரும்ன்றதை பின்னாடி சொல்றேன். வீடியோவை தொடர்ந்து பாருங்க. ஃபர்ஸ்ட் காலை நீட்டி நேரா உக்காந்துக்கலாம். உக்காந்து கையை வந்து ரெண்டு கையும் வந்து பின்னாடி வந்து ஊனிக்கலாம். ஊனிக்கிட்டு இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா, காலை மட்டும் கீழே வச்சுட்டு மிச்ச பகுதி எல்லாத்தையுமே வந்து மேலே தூக்க போறோம். இந்த மாதிரி தூக்கிட்டு நல்லா முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ தூக்க முடியுமோ அவ்வளோ தூக்கிக்கோங்க. தூக்கின்னு கழுத்தை மட்டும் பின்னாடி இப்படி பண்ண போறோம். பொறுமையா தலையை மேலே தூக்கிட்டு எலும்பு நிலைக்கு வந்துடுவோம். இது நம்ம எப்படி, இதனால என்ன ஆகும்னா, இப்போ நம்ம சர்வங்காசனம் பண்ணும்போது காலில் இருக்கிற மொத்த ரத்தமும் வந்து தலையாண்ட இந்த கழுத்து பகுதியாண்ட வந்து தைராய்டு சுரப்பிலாம் பத்தி நான் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா. இது என்ன ஆகும்னா, நம்ம எது இந்த வயிற்றுல வழியா வந்து திருப்பி நம்மளுக்கு கால் வழியா போகும். அதனால நீங்க சர்வாங்காசனம் பண்ண உடனே வந்து அடுத்த ஆசனமா இந்த ஆசனம் பண்ணுங்க. ரத்த ஓட்டம் வந்து கீழே இருந்து மேலே போய் மேல இருந்து கீழே வந்து ரத்த ஓட்டம், அதாவது வந்து நம்ம உள்ளங்கால்ல இருந்து தலைக்கும் தலையில இருந்து உள்ளங்காலுக்கும் மாற்றி மாற்றி பயணிக்கிறதால வந்து நம்மளுக்கு ரத்த ஓட்டம் வந்து வேகமா இதுவாகி இதனால நிறைய நன்மைகள் நடக்கும். இது பண்றதுனால தொடை பகுதியில இருக்கிற அந்த சதையெல்லாம் குறைஞ்சி இறுகி தொடையை வந்து இறுகி நல்லா இருக்கும். அதே மாதிரி வந்து இடுப்பு பகுதியிலையும் வயிற்று பகுதியிலையும் இருக்க சதை வந்து இறுகி நம்மளுக்கு அந்த ஒரு ஷேப்பு கொடுக்கும். தொடர்ந்து இதை பண்ணுங்க. அடுத்து நம்ம பார்க்க போற ஒரு ஆசனம் தான் பவன முக்தாசனம். பவன முக்தாசனம் இதுவும் வந்து நம்ம மல்லாந்து பண்ணி மல்லாந்து படுத்து பண்ண போற ஒரு ஆசனம் தான். எப்படி பண்றதுன்னு பாருங்க. இதனால என்னென்ன நன்மைகள் வரும்ன்றத பின்னாடி சொல்றேன். இப்ப ஆசனத்துக்குள்ள போவோம். இதுவும் அதே மாதிரிதான் மல்லாந்து படுத்துக்கணும். மல்லாந்து படுத்து ஃபுல்லா ஃபிளாட்டா படுத்துடலாம். ஃபிளாட்டா படுத்துட்டு ஃபர்ஸ்ட் வலது காலை எடுத்துக்கோங்க. வலது காலை மேலே தூக்கி மடக்கு, அதாவது வந்து மடக்கின மாதிரி தூக்கிக்கோங்க. தூக்கின்னு ரெண்டு கையில இருக்கிற ரெண்டு கையை வந்து காலை வந்து பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிக்கிட்டு தலையை வந்து லைட்டா மேலே தூக்கிட்டு இந்த காலை வந்து வயிற்றோட சேர்த்து இறுக்கி பிடிக்க போறோம். அதாவது வந்து வயிற்றை வந்து இறுக்கி பிடிக்க போறோம். எப்படின்றத பாருங்க.
மேலே தூக்கி முடிஞ்ச அளவுக்கு இறுக்கி இப்படி ஒரு இருபது என்ற வரைக்கும் ஒரு இருபது செகண்ட் இருக்கும். அப்படியே பொறுமையாக விட்டு எடுத்துட்டு அடுத்தது அந்த கால் அதே மாதிரி வந்து இடது காலை எடுத்து அதே மாதிரி வந்து பிடிக்கிறோம். அதே மாதிரி தலையை தூக்குறோம், இறுக்கி வயிற்றோட இறுக்கி நார்மல் நிலைக்கு வரும். இதில் நல்லா பயிற்சி எடுத்ததுக்கு அப்புறம் அடுத்த நிலைக்கு போக போகிறோம். இப்போ என்னன்னா அடுத்த நிலை என்னன்னா ரெண்டு காலையுமே அதே மாதிரி தூக்கி வயிற்றோட இறுக்கி பிடிக்க போகிறோம். அதே மாதிரி ரெண்டு காலையும் மடக்கிக்கோங்க. ரெண்டு காலையும் அதே மாதிரி பிடிச்சிக்கலாம். பிடிச்சிக்கிட்டு தலையை தூக்கிட்டு முதுகு மட்டும்தான் கீழே இருக்கணும். இது மாதிரி ஒரு இருபது வாட்டி பண்ணலாம் தொடர்ந்து. இது மாதிரி நார்மல் நிலைக்கு வந்துட்டு திருப்பி வந்து ஒரு இருபது வாட்டி பண்ணலாம். பண்ணும்போது இதை இதில் இருந்து என்ன பண்ணணும்னா ஊஞ்சல் ஆடுற மாதிரி ஆடணும். எப்படின்னா பாருங்க, காலை மேலே தூக்கிட்டு கையால் பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு கை இப்படி தூக்கி லைட்டாக இப்படி இப்படி ஊஞ்சல் ஆடுற மாதிரி. நிலைக்கு வந்துட்டு காலை மேலே இறக்கிட்டு அதே மாதிரி ஒரு காலை ஃபர்ஸ்ட் இடது காலை தூக்கிக்கோங்க. பிடிச்சிட்டு இதெல்லாம் இந்த இதில் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்னா ஒரு காலை வந்து தூக்கும் போது மூச்சு நல்லா இழுத்துக்கோங்க. இழுத்துக்கிட்டு மூச்சை நிப்பாட்டிட்டு இப்போ எப்படின்னா மூச்சு நிப்பாட்டிக்கோங்க. இந்த இந்த நிலைக்கு வந்ததுக்கு அப்புறம் மூச்சை வந்து பொறுமையா மூக்கு வழியா விடுங்க. இந்த மூச்சு விடுறது தான் இதுல மெயின். அதே மாதிரி வந்து ரெண்டு காலையும் வந்து அதே மாதிரி தான் ரெண்டு காலையும் இப்படி தூக்கிட்டு போது பிடிக்கிறோமா, பிடிக்கும்போது மூச்சு உள்ள இழுத்துக்கோங்க. இழுத்துக்கிட்டு தான் மேலே ஏந்தணும். ஏந்தோடனே மூச்சு விடுங்க.
இதுதான் பவன முக்தாசனம். இந்த ஆசனம் மூலியமா நம்மளுக்கு என்னென்ன நன்மைகள் வரும்னா, இதே மாதிரிதான் தொட பகுதியில இருக்கிற சதை குறையும், வயிற்று பகுதியில இருக்கிற சதை குறையும். தொடர்ந்து பண்ணீங்கன்னா தொப்பையே இருக்காது. அதுதான் இதுல போட்டிருந்தது நான் படிச்சதுல. தொப்பையே சுத்தமா இல்லாம தொப்பையை கரைச்சிரும். இதை நம்ம இந்த மாதிரி பண்றதால இந்த ஸ்பைனல் கார்டு, இந்த முதுகுல இருக்கிற பிரச்சனை எல்லாமே சரியாகும். முதுகு வலி, கழுத்து வலி, தோல் வலி, தோள்பட்டை வலி, எல்லா வலியுமே காணாம போகும். ஆனா நான் பண்ணி பார்த்தேன், கொஞ்சம் ரிலீஃபாக தான் இருந்துச்சு. நீங்களும் தொடர்ந்து பண்ணுங்க. நான் எப்படி கத்துக்கிறேனோ நீங்களும் என்னை பார்த்து தொடர்ந்து கத்துக்கோங்க. அடுத்து பாரு வீடியோ பண்ணல. இப்போ நம்ம யோகாவை முடிச்சுட்டு அடுத்து என்னென்ன கலைகள் இருக்கோ தேடி போக போகிறோம். நீங்கள் வந்து தொடர்ந்து அந்த வீடியோவை பார்த்து லைக் பண்ணீங்கன்னா தான் என்னால் அடுத்தது பயணிக்க முடியும். தொடர்ந்து பாருங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, என்னை மோட்டிவேஷனாக வச்சுக்கோங்க. கரெக்டா?